படங்கள்லாம் காட்டுறாங்க இல்லையா, இந்த மாதிரி ஜாதகம் இருக்கவங்கள கல்யாணம் பண்ணுறது, மந்திரம் மாந்திரீகத்துக்கு பயன்படுத்துறது, இதெல்லாம் பண்ணுறாங்க. இதெல்லாம் உண்மையா? அந்த மாதிரி ஜாதகங்கள்லாம் இருக்கா?
ஆமாங்க ஆமாங்க. இந்தந்த நட்சத்திரம் அல்லது இந்த மாதிரி விசேஷமான ராசி, விசேஷமான கிரக அமைப்பு, இந்த மாதிரியான ஜாதக அமைப்பு இருக்கிறவங்களெல்லாம் சில விஷயங்களுக்கு பயன்படுத்துவாங்க. ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒன்று ஒன்று சிறப்பு தன்மை வாய்ந்ததாக இருக்கும். இப்போ சில வருடங்களுக்கு முன்னாடி 80s 90s 80s நினைக்கிறேன், 80ஸ்லலாம் ஒரு பிரபலமான அரசியல்வாதி மூணாவதாக ஒரு கல்யாணம் பண்ணிக்கினார். ரகசியமான கல்யாணம், முதலமைச்சராக பதவி வகிக்கிறதுக்காக ரகசியமாக கல்யாணம் பண்ணிக்கிட்டாருன்னு சொல்லிட்டு நியூஸ் எல்லாம் வந்திருக்கும். பல பேர் அதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பாங்க. அதை பற்றியான சினிமா படம் கூட வந்திருக்கு. அப்புறம் பல படங்களில் இந்த பாபா படத்தில் ரஜினிகாந்துக்கு பூஜை பண்ணுவாங்க, அதில் அப்படியா என்னன்னு தெரில. சில படத்தில் அந்த தெலுங்கு படம்லாம், அந்த அம்மன் படம்லாம் பார்த்துருக்கோம்ல, அதிலெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான பேய் படம், சினிமா படங்களெல்லாம், அம்மன் படம், சாமி படங்களெல்லாம் வந்து இந்த மாதிரியான ஜாதகத்தில் இருக்கிறவங்கள பலி கொடுக்கணுங்கிறது, இந்த மாதிரி இருக்கிறவங்கள கூப்பிட்டு வந்து இந்த நாளில் வச்சு பூஜை பண்ணணுங்கிறது, இதெல்லாம் சொல்கிறது உண்டு. மந்திரம் மாந்திரிகத்தில் அதெல்லாம் உண்டுங்க. இப்போ உங்களுக்கு அது எல்லாமே நமக்கு தெரியாது. என்ன மாதிரி அமைப்புன்னு அடுத்த கேள்வி நீங்கள் கேட்டிங்கன்னா எனக்கு அதுக்கு பதில் தெரியாது. ஆனால் சில சில விஷயங்கள்லாம் இருக்குதுங்கிறது உண்மை. உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். ஒரு குறிப்பிட்ட ஜாதக அமைப்பு கொண்டவர் கூப்பிட்டு வந்து பலி கொடுத்தா போரில் வந்து ஜெயிக்கலாங்கிறது மகாபாரதத்தில் அரவாணியை கூப்பிட்டு வந்து பலி கொடுத்து அவருக்கு வேண்டியதை செஞ்சு அவரோட ஆசையை நிறைவேற்றி பலி கொடுத்து மகாபாரதத்தில் கிருஷ்ணரே இருந்து கூட இருந்து அந்த பலி கொடுக்குறார். பலி கொடுத்து தலையை வந்து உயரமான மலையில் வச்சு அங்கே நடக்கிற போரெல்லாம் சாவர முடிகிற வரைக்கும் அவர் கண் பார்வையில் நடக்கிற மாதிரியும் இதெல்லாம் அங்கே நம்ம மகாபாரதத்தில் நம்ம பார்க்க முடியுது. ஸோ கிருஷ்ணர் இருந்து அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. பலி கொடுக்க ஆளாக இல்லை, எவ்வளோ பேர் கொடுக்கலாம், பர்டிகுலராக அவரை தான் கொடுக்கணும்னு என்ன இருக்குது அப்படின்னா இவங்களால தான், இந்த ஜாதக அமைப்பு உள்ளவங்களால தான் இது நடக்கும் அப்படிங்கிறதுனால தான் அதை செஞ்சுருக்கிறாங்க. அதுபோல் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு ஒரு கிரகம் வந்து காரணமாக இருக்கிறதுங்க. யோகங்கள், தோஷங்கள் இதெல்லாம் காரணமாக இருக்குது. இந்தந்த யோகம் கொண்டவங்களை கல்யாணம் பண்ணால் அந்த மாதிரி அமைப்பு இருக்கும் அப்படின்லாம் இருக்குது. இப்போது இருதார யோகம்னு ஒன்று இருக்குது, 2 வாட்டி கல்யாணம் ஆகுறதுன்னு. அந்த அமைப்பே இல்லாத ஒரு ஆளை வந்து கல்யாணம் பண்ணாக்கா, அல்ல அந்த அமைப்பு இல்லாதவங்களை கல்யாணம் பண்ணாக்கா அவங்களுக்கு ஒரே தாரம் தான் இருக்கும். இருதார யோகா அமைப்பு இருக்கிறவங்களை கல்யாணம் பண்ணாக்கா அவங்களோட வாழ்க்கை வந்து நம்மளது பாதியிலே கட்டாயிட்டு போயிட்டு திரும்பி இன்னொரு ஆளை கல்யாணம் பண்ணிட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் ஒரு தாரமாக பாவனையாக வாழை மரத்துக்கு தாலி கட்டிட்டு வெட்டி எறிஞ்சிட்டு இன்னொரு கல்யாணம் மாதிரி பண்ணுறது உண்டு. அப்போ என்ன அது லாஜிக்காக வந்து இது தத்துவார்த்த பரிகாரம்னு பேர். இது லாஜிக்காக வந்து ரெண்டாவது கல்யாணம் மாதிரி வாழற மாதிரி அமைப்பாக இருக்கும். அதுபோல் இது வந்து ஜாதக அமைப்பு, யோகத்துக்கு தோஷத்துக்கெல்லாம் சொல்கிறது. கிரகங்களின் அடிப்படையில் கூட ஒவ்வொன்றும் ஒரு ஒரு விசேஷத்தன்மை கொண்டதாக இருக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு புராணங்களில் வராகி மிகிரன் ஒரு ஜோசியர் இருந்தார். மிகப்பெரிய ஜோசியர் அவர். அவர் என்ன பண்ணார், ஒரு ஜாதகத்தை பார்க்குறாரு. அந்த ஜாதகத்துக்கு உயிர் ஆயிலே கம்மியாக இருக்குதுங்க. இந்த ஆயிலை காப்பாற்ற என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாரு அந்த ஜாதகத்தோட அம்மா அப்பா. கேட்கும்போது இவர் ஆயில் விருத்தி ஆகணும் அப்படின்னா மாங்கல்ய பாக்கியம் பலமாக இருக்கிற ஒரு ஜாதகத்தை இதோட இணைக்கணும். அப்படி இணைக்கிற முடிஞ்சால் அவங்க அப்போ தான் இது நடக்கும். பொதுவாக இது நடக்காத விஷயம். பொதுவாக இதெல்லாம் நடக்காத காரியங்கள். விதி என்ன இருக்கோ அதுதான் அமையும். விதியை மாத்திர வேலையை செய்கிறது தான் இந்த மாதிரியான அமைப்பு. இனம் இனத்தோடு சேரும், சமமாக இருக்கிறவங்க பந்தம் வச்சுக்கிறது சம்பந்தம், இப்படிலாம் நானே பல வீடியோக்களை போட்டிருக்கேன். அப்படி இருக்கும்போது ஆயிலே இல்லாத ஒருத்தனை மாங்கல்ய பலம் கொண்ட ஒரு பொண்ணோட சேர்த்து வச்சு கல்யாணம் பண்ணோம்னா அது நடக்குமானா நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் மீறி நடத்தினால் அது நடந்தேறலாம் அப்படின்னு அமைப்பு. ஸோ அது மாதிரி சேர்த்து வச்சுட்டா என்ன ஆகும்னாக்கா இவங்களோட மாங்கல்ய பலத்தினால அவரோட ஆயுள் கூடும்னு அர்த்தம். இதே போல் புராணத்தில் ஒரு அசுரன் இருந்தான். அந்த அசுரனை வந்து அழிக்கிறதுக்கு விநாயகரே கிளம்பி வந்துட்டார். விநாயகருக்கு பல சக்தியெல்லாம் கொடுத்து அவரை வந்து கொல்றதுக்கு அனுப்பிட்டாங்க தேவர்கள்லாம், கடவுளெல்லாம். அவரோட போர் நடக்குது. அந்த அசுரனோட மனைவி வந்து மகா தேவி பக்தை, அம்மனை பூஜை செய்கிறவங்க. சதா காலம் அவங்கள பூஜை செஞ்சு என்ன வரம் வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னா தீர்க்க சுமங்கலி அப்படிங்கிற வரம் வாங்கியிருக்கிறாங்க. தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும்னு அவங்களுக்கு விதி. அந்த விதிக்கு மாறி அவங்க வீட்டுக்காரரை கொல்லணும்னு விநாயகர் கிளம்பி வந்துட்டார். இப்போ இது என்ன நடக்கும்?
நீங்கள் இந்த கதையெல்லாம் கேள்விப்பட்டிருக்கலாம், பார்த்துருக்கலாம் புராணங்களில். அப்படி இருக்கும்போது அவர் கொல்ல போகும்போது அம்மனே தயார் பண்ணி அனுப்பி வச்சாங்க அவனை கொல்றதுக்குன்னு. ஆனால் இவங்களோட வரம் பலிக்கணுன்றதுனால இவங்களோட வலையில் கட்டி போடுவாங்க. அந்த வலையில் மூலியமாக அந்த விநாயகரோட தந்தமும் சண்டை போடும். விநாயகரோட தந்தமும் வலையிலெல்லாம் சண்டை போட்டு அவனை எல்லாம் இது பண்ணும். அப்போ இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலையில் இவங்களோட வரமும் நிலைக்கணும், ஆனால் அவனும் அழியணும். இப்போ இதெல்லாம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா, கடைசியாக பெரிய போராட்டத்துக்கு அப்புறமா அவன் வந்து எலி ரூபமாக மூஷிகமாக உருமாறி ஓடுவான். ஓடும்போது விநாயகர் அவனை வந்து காலாலே அமுக்குவார். விநாயகரோட பாதம் பட்டதுனால அவன் வந்து தெளிஞ்சிருவான். அசுரத்தன்மை போயிட்டு அவன் மன்னிப்பும் கேட்டுருவான். அன்னிலேருந்து விநாயகருக்கு நான் வாகனமாக இருக்கிறேன்னு பேர் வாங்கிடுவான். இப்போது அந்த ஆத்மா, அந்த அசுரன் சாகவில்லை, உயிரோட தான் இருக்கிறான். உயிரோட இருந்தாக்கா என்ன அர்த்தம்? இந்த அம்மாவுக்கு தீர்க்க சுமங்கலி அப்படிங்கிற வரம் நிலைச்சிருச்சுன்னு அர்த்தம். ஆனால் அவன் அசுரத்தன்மையெல்லாம் போயிட்டு அசுர உருவமே போய் மூஷிகமாக இப்போ காட்சி அளிக்கிறான். எப்படி மாறி இருக்கு பாருங்க. அப்போது ஜாதகமும் வரமும் எல்லாமே வந்து நமக்கு வந்து அது பயன்படுத்துகிறத பொறுத்து இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா இதே போல் ஒரு சுக சௌகரியமாக வாழக்கூடியவர்கள் ஒருத்தங்க இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. சுக சௌகரியமாக வாழக்கூடியவர்கள் ஒருத்தர் இருக்காங்க. விதியில் சுகமும் சௌகரியமும் இல்லாத ஒருத்தங்க இருக்கிறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும்னு வச்சுக்கோங்களேன். வைக்க முடியுமானா ஆல்மோஸ்ட் அது முடியாத காரியமாக இருக்கும். ஆனாலும் அந்த மாதிரி சேர்ந்து இருக்கிறவங்கள நம்ம பார்க்குறோம். எப்படி பார்க்குறோன்னா, சுகத்துக்கும் சௌகரியத்துக்கும் காரணமான கிரகத்துக்கு பெயர் சுக்கிர பகவான்னு பேர். ஒரு ஆளுக்கு சுக்கிரன்னு கண்ணியில் நீச்சமாக இருக்கும். அவனுக்கு நேர் 7ல் உச்ச வீடு. வரப்போகிற வாழ்க்கை துணைக்கு சுக்கிரன் உச்சமாக இருக்கும். உச்சமாக இருக்கிற ஒரு ஆளும் நீச்சமாக இருக்கிற ஒரு ஆளும் ஒரே சுக்கிரன். இந்த ஜாதகத்தில் நீச்சம், இந்த ஜாதகத்தில் உச்சம். இவங்க இணையறதுக்கு வாய்ப்பு கம்மிங்க, வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இது இயற்கை விதி செட் ஆகாது. அப்படியாப்பட்ட ஜாதகத்தை கஷ்டப்பட்டு இணைச்சி வச்சுட்டா சுக சௌகரியம் குறைஞ்சவனுடைய வாழ்க்கை கண்டிப்பாக சுகப்படும், வசந்து நிற்கும். இவங்களோட வாழ்க்கையும் கொஞ்சம் குறைஞ்சி வரும். அப்போ சமநிலையிலேருந்து வாழ்க்கை ஓடும், வாழ்க்கை ஓடும். இப்படி தான்.
அந்த காலத்தில் தெனாலிராமன், சாணக்கியர் இப்படிலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இவங்களோட ஜாதகங்கள்லாம் புதன் வந்து அலாதியான பலம் பெற்றிருக்கும். புதன் பலம் பெற்றால் மிக சாதுரியன்னு அர்த்தம், சாதுரியமானவன் அர்த்தம். புதன் தான் புத்திகாரகன். அது கிரிமினல் புத்தியாக இருந்தாலும் சரி, நல்ல புத்தியாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் அந்த புதன் தான் முக்கியம். புதன் யார் ஒருத்தனுக்கு பலமாக இருக்கிறதோ அவனே மிகப்பெரிய புத்திசாலி. ஓ சப்ஜெக்ட்லாம் இருக்கு, படிக்கிறவங்களுக்கு எல்லா சப்ஜெக்ட்டுமே காப்பி அடிக்க முடியும். வீட்டில் இருந்தே கைடு எடுத்துன்னு வந்துட்டு புக்கு எடுத்துகிட்டு வந்து காப்பி பண்ண முடியும்னு வச்சுங்களேன். ஆனால் கணிதத்தை வந்து காப்பி பண்ண முடியுமா? கணிதங்கிறது என்னன்னா ஃபார்முலா சம்மந்தப்பட்டது, சூட்சுமம். ஃபார்முலா சம்மந்தப்பட்டது, சூத்திரம்னு சொல்லக்கூடியது. சூட்சுமம் இல்லை, சூத்திரம். அந்த சூத்திரமை தெரிஞ்சுக்கிட்டா எத்தனை நீங்கள் கணக்கு கொடுத்தாலும் அதை போட முடியும். சூத்திரத்தை மறந்துட்டாக்கா கணக்கு போட முடியாது. இதுதான். காப்பி அடிக்கலாம் அதில் வாய்ப்பு இல்லை. ஏன்னா அதே எண்ணி இப்போ நம்ம கொஸ்டின்ஸில் புக்கில் இருக்கிற அதே மாதிரியான சூத்திரத்தில் ஒரு கேள்வி வரும். ஆனால் அதே எண்ணிக்கை வருமானாக்கா அதே நம்பர் தருவாங்களான்னா தரமாட்டாங்க, வேறு நம்பர்லாம் போடுவாங்க. அப்போ வேறு நம்பர் போட்டால் நம்ம எப்படி காப்பி பண்ண முடியும்? சுயமாக மட்டுமே யோசித்து தான் போடணும், கணக்கிடணும். அதுதான். அப்போ என்ன தேவைன்னா அந்த சூத்திரத்தை நம்ம அறிய வேண்டும். அந்த சூத்திரத்தை நாம் அறிய வேண்டும்னு அர்த்தம். ஆனால் சூத்திரத்தை தெரிஞ்சவன் புத்திசாலியாக இருக்கிறான். அவனுக்கு நீங்கள் எந்த கணக்கு எத்தனை வாட்டி கணக்கு கொடுத்தாலும் எல்லாத்தையும் போடுவான்னு அர்த்தம். ஸோ காப்பி கூட பண்ண முடியாத ஒன்று எதுனாக்கா அது புத்தி தான். ஆக புதன் தான் புத்திக்கு காரகன். புதன் ஒருத்தருக்கு வலுத்து இருந்தால் அவன் மிகப்பெரிய புத்திசாலியாக சாதுரணியாக இருப்பான். அவனை என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, புதன் சாதுரியமான ஒருத்தருக்கு யார் காரணம்னு சொல்கிறான், எந்த கிரகம் காரணம்னா புதனோட அதிதேவதை பெருமாளுங்க. சரஸ்வதியும் பெருமாளும் தான் புதனுக்கு அதிதேவதையாக இருக்கிறார்கள். கிருஷ்ணர் வந்து எவ்வளோ சாதுரியமான ஆள் தெரியும் இல்லையா? நேர்மையில சாதுரியம். அதே அயோக்கியத்தனமான சாதுரியம்னா அது சாணக்கியன். அவன் பேர்னா மகாபாரதத்தில் வில்ல துரியோதன மாமா தாய் மாமா சகுனி ஆயிடுவான்.
சகுனி.
ஸோ அதுவும் புத்தி தான், இதுவும் புத்தி தான். அது கிரிமினல் புத்தி, கெட்ட புத்தி. கிருஷ்ணர் நல்ல புத்தி. ஆக இதுக்கு காரணம் புதன். புதன் நல்லா இருந்தால் ஒருத்தன் புத்திசாலியாக இருப்பான்னு தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரியான புத்திசாலியை வந்து நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்திக்கலாம்.
அமைச்சரவையில் புத்தி உள்ளவனுங்களா புத்திசாலிங்களா அமைச்சரவையில் வச்சுருக்கணும். முட்டாள் மந்திரி சபையை வச்சுருப்பாங்க சிலர். நல்ல புத்திசாலிங்களாக வச்சுருக்கும் போது அவங்க நல்ல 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 விதமாக பலன் சொல்லுவாங்க. அதுலேயே கேது பகவான் கொஞ்சம் வலுத்து இருந்ததுன்னா தீர்க்க தரிசனமாக யோசித்து சொல்லுவாங்க. சகாதேவன் மாதிரி எதிர்காலத்தை கணித்து சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள் கேது பகவான். நமக்கு எந்த மாதிரி வேணும் அப்படின்னு நம்ம பார்த்துக்கணும். இப்போ நல்லா புத்தி நமக்கு ஆலோசனை சொல்கிறோம், புத்தி ஆலோசனை சொல்லக்கூடியவர்களாக வேணும்னா நீங்கள் வந்து அந்த மாதிரியான புதன் வலுத்து இருக்கிற ஒரு ஆளை பக்கத்தில் வச்சுக்கணும். பேச்சு திறமை தாங்க எனக்கு வேணும், மற்றதெல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னாக்கா குரு பகவான் வலுவாக இருக்கிறவங்கள வச்சுக்கலாம். குரு பகவானை கெடாமல் பலமாக இருக்கக்கூடியவர்கள் நல்ல பேச்சாளர்களாக இருப்பார்கள். ஏன்னா வாக்குக்கு காரகன் புதன் தான், குரு பகவான் தான். கல்விக்காரகன் உங்களுக்கு புதனாக இருக்கும். ஞாபக சக்திக்கு காரகன் சனி பகவானாக இருப்பார். ஆனால் பேச்சு திறமைக்கு காரணமானவர் குரு பகவான். ஸோ ஒரு நல்ல பேச்சாளராக இருக்கணும்னாக்கா குரு பகவான் நல்லா இருந்தாக்கா அவங்க பேச்சாளராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குதுன்னு அர்த்தம். ஆக பேச்சு திறமை. ஒரு தூதுவனாக போகணுன்னா சாதுரியமாக பேசி காரியத்தை சாதிக்கணும் அப்படின்னாக்கா புதன் நல்லா இருக்கணும். பேச்சு திறமை சேர்ந்துருக்கணும். யார் ஒரு அளவுக்கு புதனும் குருவும் வலுத்து இருக்குதோ அவன் சிறந்த. பொதுவாக ஜோசியருங்களுக்கெல்லாம் நிறைய பேருக்கு இதெல்லாம் வந்து நல்லாயிருக்கும். புதனும் குருவும் வலுத்து இருக்கிறவங்களாவோ அல்லது ஜோசிய தொழிலோட அவங்களோட தொழிலோட சம்மந்தப்பட்டவங்களாக இருப்பாங்க. அவங்க வந்து இந்த தொழிலெல்லாம் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள் அப்படின்னு அர்த்தமாக இருக்குது. அதுபோல் ஒவ்வொரு கிரகமும் ஒரு வீரமான விஷயத்தை செய்யணும், சாதிக்கணும், சாதனை செய்யணும் அப்படின்னா நாங்கள் ஒரு ஆளோட ஜாதகத்தை பார்த்துருக்குறேன். கபடி விளையாடும் போது டக்கு டக்கு டக்குன்னு வரிசையாக பல பேர் அவுட் ஆகுறாங்க. ஒரு ஆள் வந்து நம்ம கில்லி படத்தில் வர மாதிரி ஒரே ஒரு ஆள் இருக்கார். அவர் போய் இறங்குறார். அவர் போய் இறங்கி ஒவ்வொருத்தரையாக ரிகவரி பண்ணிகிட்டே வர்றார். சரி, அவரோட ஜாதகத்தில் பலமான இடத்துல பலமான வகையில் செவ்வாய் பகவான் இருக்கார். அவர் மிக சிறந்த வீரராக இருக்கிறார். ஒரு மிக சிறந்த வீரருக்கு செவ்வாய் அவசியம். விளையாட்டு வீரர்களுக்கு செவ்வாய் அவசியம். பிளேயர்ஸ்னால் வீரனா போரில் சண்டை போடுறவனுக்கும் சரி, போலீஸில், மிலிட்ரியில் மற்றும் விளையாட்டுத்துறையில் இவங்களுக்கெல்லாம் வந்து யார் நல்லா இருக்கணும்? செவ்வாய் பகவான் நல்லா இருக்கணும். அப்படி இருக்கிறவங்க தான் அதெல்லாம் ஜெயிக்க முடியும்னு அர்த்தம். கலைத்துறைக்கு யார் நல்லா இருக்கணும் அப்படின்னாக்கா சுக்கிரன் நல்லா இருக்கணும். ஒரு அளவு எனக்கு தொழில் சாணமே நல்லா இல்லைங்க, நான் எந்த ஜாதகத்தோடு சேர்ந்து தொழில் பண்ணுறது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னா மனைவி ஜாதகத்தை தான் உடனே பார்க்கணும். மனைவி ஜாதகம் நல்லா இருக்குமே ஆனால் அவங்க பேரில் தொழில் தொடங்கி அவங்க முதல் ஏறி நம்ம சவாரி பண்ணலாம்.
அது யார் நடத்துகிறாங்களோ அவங்களோட புத்திக்கு ஏற்ற மாதிரி தான் நடக்கும், அது வேறு விஷயம். அவங்களோட திறமைக்கு ஏற்ற மாதிரி தான் நடக்கும்ன்றது ஒரு பக்கம். ஆனால் இதை தான் நம்ம இப்போ நடைமுறையில் என்ன இருக்குன்னா, எனக்கு ஜாதகம் சரியில்லைங்க, தொழில் சாணம் சரியில்லை, என் மனைவி பேரில் பண்ணுறேன், என் அம்மா பேரில் பண்ணுறேன், அப்பா பேரில் பண்ணுறேன், பிள்ளைங்க பேரில் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. ஆனால் தொழிலில் பார்ட்னர்ஷிப்பாக இருக்கணும். எப்படின்னாக்கா, நல்ல பலமான தொழில் அமைப்பு உள்ளவனோட சேர்ந்தோம்னா நமக்கும் வந்து சௌகரியம் வந்துடுங்க. அந்த தொழிலில் நமக்கும் லாபம் வந்துடுறாங்க. அவங்களோட சேர்ந்துக்கிட்டா சேர விட மாட்டாங்க. சேர்றது கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் சேரணும், அவங்களோட போய் அந்த மாதிரி சேர்ந்துக்கணும். சேர்ந்துக்கிட்டால் தான் நமக்கு பலமாக இருக்கும். நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன கலைத்துறையில் இருக்கிறவங்க ஒருத்தவங்க இருக்கிறாங்க. ரொம்ப ஏழ்மையான ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் இருக்கிறாங்க. அவங்க வந்து எப்படியாவது அந்த கலைஞரோட சேர்ந்துட்டாங்கன்னா இவங்களும் அவங்களோட சேர்ந்து ஃப்ளைட்டாக ஏறி இறங்குவாங்க, ஊர் ஊராக போய் வருவாங்க. இவங்க ஏழை, ஒரு கலைத்துறையில் இருக்காங்க. அவங்க வந்து நல்ல பேரு புகழோட இருக்கிற ஒரு பெரிய கலைஞர். இப்போ இவங்க அவங்களோட தொடர்பு கொள்வது தான் கஷ்டம். ஒரு வேளை சேர்ந்துட்டாங்கன்னா இவங்களும் சேர்ந்து வளருவாங்க. அவங்களோட சேர்ந்து இவங்களும் பறந்து பறந்து போய் வருவாங்க. எல்லா ஊருக்கும் போவாங்க வருவாங்க, கூடவே போவாங்க வருவாங்க. காரணம், இவங்க திறமை இருக்கிறதுனால, இந்த ஒரு கிரகம் மட்டும் அவங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால அவங்களோட சேர்ந்து சேர்ந்தே போவாங்க வருவாங்க. இவ்வளோதாங்க. ஆக அந்த நீங்கள் கேட்ட கேள்வி என்னென்னா, இந்த ஜாதகங்கள்லாம் பார்த்து பார்த்து ஏதாவது செய்யணுமானா கண்டிப்பாக ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து தான் செய்யணும். கல்யாணத்துக்கே பொருத்தம் பார்க்க தெரியாமல் பல பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வெறும் 10 பொருத்தத்தை பார்க்குறாங்க. மிஞ்சி போனால் தப்பு தப்பாக செவ்வாய் தோசை நாகதோஷத்தை பார்த்துட்டு சேர்த்து வச்சுட்டு 6வது மாதமோ 2வது வருஷமோ போய் ஃபேமிலி கோர்ட்டில் நிற்கிறாங்க. இவங்களுக்கு இவங்க பொருத்தமாக இருக்குதுன்னு பார்க்கணும். இல்லைன்னா புத்திசாலியாக இருந்தாங்கன்னா என்ன பண்ணணும், நம்ம ஜாதகம் பலவீனமாக இருக்குது, பலமான ஒரு ஜாதகத்தோடு சேர்த்து இணைச்சிக்கணும். அப்படி இணைஞ்சிக்கிட்டால் நம்ம சௌகரியமாக இருக்கலாம்னு அர்த்தம். எந்த ஜாதகம் பலமாக இருக்குதோ அந்த ஜாதகரை முன்னிறுத்தி அவர் பின்னோக்கி போனாக்கா அவங்கள ஃபாலோ பண்ணி போனோம்னா நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஆக ஜாதகங்கள், நவகிரகங்கள், 12 கட்டங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப அவசியமானது. அதை பயன்படுத்தி பயன்படுத்தி நம்மளோட புத்திசாலித்தனத்தால் அதெல்லாம் பயன்படுத்தினா நம்மளோட பல சிக்கல்கள் தீரக்கூடிய அமைப்பு உண்டு. எவ்வளோ பலவீனமான ஜாதகமாக இருந்தாலும் பலமான ஜாதகத்தோடு இணையணும். அப்படி பண்ணும்போது நல்ல பலன்கள் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.